தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தாயிஃப் நகரம் அரேபிய குதிரை பாரம்பரியத்திற்கான சரணாலயமாக உருவாகி வருகிறது. அழகு மற்றும் பாரம்பரியத்திற்கு பெயர் பெற்ற நகரமான தாயிஃப் சவுதி அரேபியாவின் கலாச்சார அடையாளத்தின் சின்னமாகவும் அதன் மரபுக்கு உயிருள்ள அர்ப்பணிப்புடனும் விளங்கும் அரேபிய குதிரையின் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பில் கவனம் செலுத்துகிறது. இது சவுதி கலாச்சாரத்தின் முக்கிய அடையாளமாக விளங்குகிறது. தாயிஃப் பல்கலைக்கழக பேராசிரியர் டாக்டர் ஃபவுசியால் சல்மி அரேபிய குதிரைகளின் தூய்மை மற்றும் நம்பகத்தன்மையை வலியுறுத்தினார். சவுதி அரேபியா அரேபிய குதிரையின் தூய மரபை பாதுகாக்கும் முயற்சியில் உலக அளவில் முன்னிலையில் உள்ளது. தாயிஃபில் இந்த மரபு கல்வி மற்றும் அரசு ஆதரவுடன் பாதுகாக்கப்படுகிறது. இது நாட்டின் கலாச்சார பெருமையை பிரதிபலிக்கிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி ஏழு ஏழு. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எழுபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஐந்து புள்ளி நான்கு பூஜ்ஜியம். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் இருநூற்று தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஒன்பது ஏழு. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று எட்டு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் முன்னூற்று எண்பத்தி ஓரு ரியால்கள், ஒரு பவுன் மூவாயிரத்து நாற்பத்தி எட்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஒன்பதாயிரத்து ஐம்பத்து ஒன்பது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் எழுபத்தி இரண்டாயிரத்து நானூறுக்கும் விற்கப்படுகிறது.